அப்படியே ரெண்டாவது எபிசோடு தொடக்கத்தில் எப்படியோ இந்த காலேஜுக்கு வந்துட்டோம், எப்படியோ இந்த காலேஜ்லேயே படிப்போம், அம்மா தான் ஓகே சொல்லிட்டாங்கல்ல, அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டோம்ல, இனிமேல் அவங்கள வந்துட்டு திரும்பி இப்போ கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இவ இப்படி ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்ததுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு ரூமில் வந்துட்டு நல்லபடியாக ஒன்றா இருக்காங்க. ஹாஸ்டல் ரூமில் ரொம்ப சின்ன பொண்ணு வந்து பார்த்தா அந்த மின்னுன்ற பொண்ணு தான். அவள் சின்னவளாக இருக்கிறனால எல்லாரும் இவளை வந்து பார்த்துக்கணும், எல்லாரும் இவளை கேர் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கிறவ. அது மனசில் எப்பொழுதுமே அவளுக்கு ஓடும். ஆனால் சம்பவம் அது கிடையாது. அவளுக்கு வந்துட்டு ஹார்ட்டு சம்மந்தமாக ஏதோ மருந்து எடுத்திருக்கிறத வந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த மருந்து வந்து ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்க தான் எடுத்துக்குவாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு இவளுக்கு ஏதோ இதயத்தில் எந்த வீக்னஸ் இருக்குது, அதனால தான் வந்து இவளை கரெக்டாக கேராக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி மற்றவங்களாம் யோசிக்கிறாங்க. இவளை இப்படி கேராக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு மின் வந்துட்டு அவள் பாய் ஃப்ரெண்டை வந்துட்டு மீட் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறா. பாய் ஃப்ரெண்டே உன் இடத்துக்கு வரேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். உடனே இவ்வளோ நல்லா எக்ஸைட்மெண்ட் ஆகி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாய் ஃப்ரெண்டு கிஃப்ட் கொடுத்த மாதிரி எதையாவது காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவளே ஒரு பேக் ஆர்டர் பண்ணுறா. அப்படியே ஒரு ஆன்லைன் போர்ட்டலில் போயிட்டு ஆர்டரும் கொடுக்குறா. அதே ஷாப்பிங் போர்ட்டலில் தான் வந்துட்டு வேலைக்காக வந்துட்டு இன்னொரு பொண்ணு ஃபேன் வந்து போயிட்டுருக்கா. இவங்க ரூமில் இருக்க ஃபேன் பொண்ணு. அப்படியே இவ ஆர்டர் போடுறது வந்துட்டு நேராக வந்து கிடைக்கிறது பார்த்தா அந்த ஃபேனுக்கிட்ட தான் கிடைக்குது. இவ பாய் ஃப்ரெண்டு வந்துட்டு கிஃப்ட் பண்ணி இந்த அட்ரஸுக்கு வர மாதிரி கணக்கு காட்டணுமேன்னு சொல்லிட்டு பாய் ஃப்ரெண்டு மூலிமா வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறா. ஃபேக்காக இவளே நேம் கிரியேட் பண்ணி ஹாஸ்டல் அட்ரஸ்ஸு, ஹாஸ்டல் நேம்லாம் கொடுத்துட்றா, ரூம்லாம் கொடுத்துட்றா. அப்போ இவளுக்கு ஓரளவுக்கு புரியுது, இவ தான் வந்து இதெல்லாம் கொடுக்குறாளோ அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு புரியுது. ஃபேன் அங்கே வந்து வேலை பார்க்குறான்றது மின்னுக்கு வந்து தெரியாது. உடனே ஃபேனு வேணுங்கன்னே வந்துட்டு டெலிவரி அப்செட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ரிப்ளை கொடுக்குறா. அதுக்கு உடனே வந்துட்டு மின்னு வந்துட்டு ஃபேனை வந்து குறை சொல்கிறா. அப்படியே ஒரு வழியாக வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பாய் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கா. இவ ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு அங்கே வெயிட்டர் பையன் வந்துட்டு ஆர்டர் எடுக்கிறதுக்காக வரான். பாய் ஃப்ரெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஆர்டர் தருவேன் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்லிடுறான். அப்போ சரி நீங்கள் பாய் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுங்கள், ரொம்ப நேரம் கூட வெயிட் பண்ணிக்கங்க, ஆனால் வந்து இது விண்டோ சீட்டு, இதுக்கு வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குது, அதுக்காகவாவது நீங்கள் ஆர்டர் எடுத்துகிட்டு வேணால் உட்காந்துங்க, இல்லைன்னா வெளியே போய் உட்காருங்க அப்படின்றான். வெளியே போய் எவ்வளோ நேரம் வேணாலும் பாய் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிக்கங்க, இங்கே உட்காந்தா கண்டிப்பாக ஆர்டர் கொடுத்துட்டு உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்காக மெனு கார்டை வாங்கி பார்க்குறா. அவளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு டிஷ்ஷும் அதில் இல்லை. இருந்தாலும் ஆர்டர் பண்ணாமல் இங்கே உட்கார முடியாதுன்றதுக்காக தேடிட்டே இருக்கா. திரும்ப ஒரு டிஷ்ஷை வந்துட்டு செலக்ட் பண்ணி சஜஷன் கேட்டு வெயிட்டரோட சொல்கிறா. அந்த டிஷ்ஷும் வந்துடுது. வந்ததுக்கப்புறம் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ரொம்பவே பிடிக்கவே இல்லை. உடனே கோவப்பட்டு அந்த வெயிட்டரை வந்துட்டு அதை சாப்பிட சொல்கிறா. அந்த வெயிட்டரை ஒரு சைடாக உட்கார வச்சு உடனே சாப்பிட சொல்கிறா. நீ சஜஸ்ட் பண்ணி தானே இந்த டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சிட்டு நான் சாப்பிட்டேன், இப்படி இருக்கே மோசமாக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணுறா. இந்த ஆளை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு இவன் மேனேஜர் நம்பர் இவன்ட்டே கேட்குறா. உடனே வெயிட்டர் மேனேஜர் நம்பரையும் காட்டி கொடுக்குறான். மேனேஜர் கால் பண்ணதுக்கப்புறம் அட்டன் பண்ணுறது யாருன்னு பார்த்தா அந்த வெயிட்டர் பையன்தான். நான் தான் மேனேஜர் சொல்லு அப்படின்றான். இவன் தான் இங்கே மேனேஜராகவும் இருக்கான் அப்படின்றது அப்போ தான் அவளுக்கு புரிய வருது. அங்கேயே அவமானப்பட்டு அங்கேருந்து முன்னோஸ்கட் ஆகி போகிறா. பாய் ஃப்ரெண்டும் வரல, ஆர்டர் பண்ண ஃபுட்டும் வந்துட்டு கேவலமாக இருக்குது, வெயிட்டரும் அவமானப்படுத்திட்டான். இப்படியே சோகத்தில் ஒரு டாய்லெட் ரூமுக்கு போகிறா. அங்கே உள்ளே போயிட்டு நல்லாவே அழுவுறா. திரும்பியும் பாய் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கும்போது இன்றைக்கி வர முடியாதுன்னு சொல்லிடுறான். அதை கேட்டோன்னா ரொம்ப சோகமாக போயிடுது. வர முடியலன்னா ஃபோன் பண்ணி இன்ஃபார்மாவது பண்ணலாமே அப்படின்ற மாதிரி கேட்குறா. நீ வராதனால நிறைய பிரச்சனை வேற இங்கே ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி அவன் மேலேயும் கோவப்படுறா. ஃபோனை கட் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே உட்காந்துருக்கா. இவன் இப்படி அழுகுறது புலம்புறதெல்லாம் வந்துட்டு வெளியே நின்றுட்டே வந்துட்டு மேனேஜர் பையன் கேட்டுட்ருக்கான். அவன் பேர் வந்து தேயன்னு. சரி விடு நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இருந்தாலும் உனக்கு என்ன வந்துச்சு, நான் உள்ளே வந்து அழுதான் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்குறான். அவசரப்பட்டு டாய்லெட்டுக்கு வந்தது வந்து நீ கேர்ள்ஸோடதுல இல்லை பாய்ஸோடதுல வந்துட்டு அப்படின்றான். அவன் சொன்னதுக்கப்புறம் தான் வந்து விஷயமே புரியுது அவளுக்கு. திரும்பியும் அவமானப்பட்டா. திரும்பி அங்கேருந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறான். இவ காலேஜிலே படிக்கிற ஒரு பேஸ்கெட் பிளேயர், ஃபேமஸான பேஸ்கெட் பிளேயர் சீமு வந்துட்டு இடிச்சிடறான். இவளும் விழுந்துடுறான். இவ விழுந்ததை பார்த்துட்டு அதே இடத்துக்கு வந்த யாங்கன்ற பொண்ணு வந்துட்டு இவ ரூமுக்கு வந்துட்டு போய் விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறா. அவள் ரொம்ப அப்செட் ஆகி தான் ரூமுக்கே வந்திருக்கா. அப்படியே அவளுக்கு பிடிச்ச வேலையாக அந்த அஸ்ட்ராலஜி எடுத்து பார்க்குறா. அந்த கார்டெல்லாம் எடுத்து வைக்கிறா. இங்கே மூணு காரியம் வந்துட்டு பாடா போச்சுல, பாய் ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லிட்டு வரல, அப்படியே அடுத்தடுத்த காரியங்கள்லாம் வந்துட்டு கேவலமாக போச்சு, இனிமேல் என்ன தான் நடக்க போகுது அப்படின்றதுக்காக பார்க்குறா. ஆனால் அவளுக்கு அதிர்ச்சியாக இன்றைக்கி வந்துட்டு உன் காதலனை பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கு. அவள் வந்து படித்ததுக்கப்புறம் அவள் ஆச்சரியப்படுறா, இன்றைக்கி தான் நான் என் பாய் ஃப்ரெண்டை பார்க்கவே இல்லை, அப்புறம் ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி யாராக இருக்கும் என்னோட பாய் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். இன்றைக்கி நம்ம பார்த்தது ஒரே பையன் தான் நமக்கு பிடிச்சது, அந்த ஃபேம் பேஸ்கெட் பால் பிளேயரு டீமு பையன்தான். ஒருவேளை பாய் ஃப்ரெண்டுன்னு சீமுவை தான் சொல்லுதோ, அவன் தான் இருப்பானோ என் பாய் ஃப்ரெண்டு பிடிச்சவனா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. அவனோட சிபாரிசில் இவ்வளோ வந்து சியர் கேர்ள்ஸ் ஆகலாம், சியர் கேர்ள்ஸ் ஆகி நம்ம ஃபேமஸ் ஆகலாம் அப்படிலாம் மனக்கோட்டை போடுறா. அப்படியே அதுபடி வந்துட்டு சியர் கேர்ள்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறா. ஆனால் இவங்க ரூம்மேட்ஸ் வந்து வேணான்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு இவளுக்கு இதயம் வந்து நோய் இருக்குது, அதனால வந்து மருந்து எடுத்துகிட்டு இருக்கா, இந்த டைமில் இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை யோசிச்சுக்கிட்டே இவளை வந்துட்டு அதெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை அவள் கேட்குற மாதிரி இல்லை. திரும்ப திரும்ப சொன்னால் இவள் தப்பாக எடுத்துக்குவா, இவள் வந்து எதாக இருந்தாலும் வந்து எது சொன்னாலும் வந்துட்டு இவள் வந்து கேட்டுக்க மாட்டாங்க மற்ற ஆளுங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கொள்ளேன்னு சொல்லிட்டு அந்த டீமில் வந்துட்டு சியர் கேர்ள்ஸு செலக்ட் பண்ணுற அந்த டீமோட குரூப்போட ஹெட்டுகிட்ட போயிட்டு அவங்கள எடுத்துக்க வேணாம் அப்படின்ற மாதிரி இவங்களே வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அவன் வேறு யாரும் கிடையாது, சீமு தான். சீமுவும் அதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்து இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மின்னுட்ட சொல்கிறான். ஹார்ட்டில் ப்ராப்ளம் வச்சுட்டுலாம் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். உடனே வந்துட்டு இவளுக்கு வந்துட்டு கேவலமாக இருக்குது இதெல்லாம் கேட்குறதுக்கு. உடனே அவளும் என்கொயரி பண்ணிவிட்டு இதெல்லாம் எப்படி தெரிய வந்துச்சுன்னு தெரிஞ்சுட்டு நேராக ரூம் வந்துட்டு போய் உங்களால் தான் இந்த விஷயம்லாம் கசிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி திட்டுறா. ஹார்ட் ப்ராப்ளம்லாம் எதுவுமே கிடையாது, என்னோட அம்மாவோட மருந்து தான் அது, நான் சும்மா கையில் தான் வச்சுருந்தேன் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறா. அவள் சொன்னதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு விஷயமே புரிய வருது. இவ்வளோ நாள் இவன் மேலே உள்ள சிம்பத்தினால வந்துட்டு இவன் என்ன வேலை சொன்னாலும் அதை வந்து செஞ்சாங்க. பக்கத்தில் இருக்க டேபிளில் பொருள் எடுக்க கூட அவள் வந்து போக மாட்டா. அந்த சிம்பத்தி காரணமாக வந்துட்டு எடுத்து எடுத்து இவங்க தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏமாந்து போயிட்டோமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எல்லா வேலையும் நம்மளை செய்ய வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இவளே பிளான் போட்டு இவ வந்துட்டு இருதய நோய் இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட நடிச்சிருக்காளோ அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க.
அது என்ன இருந்தாலும் இந்த விஷயம்னால வந்துட்டு அது வந்துட்டு மாறி போச்சு. நேற்று வந்து ரெஸ்டாரண்ட்டில் பார்த்த அந்த வெயிட்டர் கம் மேனேஜரை வந்துட்டு ஒரு இடத்துல வந்து பார்க்க போகிறா. நம்ம தே பையன் தான். அந்த தே பையன் வந்துட்டு ஃபஸ்ட் இயர் ஆர்ட்ஸ் பையனாக அங்கே வந்து சேர்ந்துருக்கான். பார்ட் டைமாக வெயிட்டர் வேலை பார்க்குறான். அன்றைக்கி வந்து மேனேஜர் லீவு, அதனால் அந்த மேனேஜர் வேலையும் அன்றைக்கி பார்த்துருக்கான். இந்த விஷயம்லாம் இங்கே பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து இவளுக்கு வந்து புரிய வருது. அன்றைக்கி வாங்கி சாப்பிட்ட டிஷ் வந்து எனக்கு பிடிக்கல, அதனால் அந்த பே பண்ண வந்து அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறதுக்கு தான் இங்கே வந்தா. இதை கேட்டு வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அடுத்த சீனில் பார்க்குறது, அடுத்த நாள் காலேஜில் வந்துட்டு ஒரு வைரல் வீடியோ வந்துட்டு பப்ளிஷ் ஆகுது. எல்லாத்துக்கும் வந்துட்டு ஷாக்கிங் ஆகுது. அது வேறு ஒன்றும் இல்லை, ஃபேக்கல்ட்டி ரூமில் நைட்டு நேரத்தில் யாரோ ரெண்டு பையனும் பொண்ணும் வந்துட்டு கிஸ் பண்ணுற வீடியோ தான். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் எடிட்டிங் பண்ணி ரொம்ப வந்துட்டு கிளாமரை வந்துட்டு சேர்த்துருக்காங்க. அதில் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டு ஹாட்டாக இந்த டாப்பிக்கை வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. யார் அந்த பையன், யார் பொண்ணு அப்படின்னு சொல்லி தான் டிஸ்கஷனே போயிட்டுருக்கு. அந்த டைமில் வந்துட்டு யாங்க வந்து அந்த ஃபேக்கல்ட்டி ரூமில் வந்துட்டு என்கொயரிக்காக கூப்பிட்றாங்க. யாங்க பொண்ணு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளேயும் வந்துட்டு மெசேஜ் எல்லாம் வந்து சேட்டிங்கில் போயிட்டுருக்கு. யாங்க தான் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஃபேக்கல்ட்டிக்கும் டவுட் ஆகி தான் என்கொயரிக்கு கூப்பிட்ருக்காங்க. ஏன்னா அந்த ரூமோட சாவி வந்துட்டு இந்த யாங் லீடராக இருந்தனால வந்து இருக்குது. அதே சாவி வந்துட்டு டீச்சர்கிட்டையும் இருக்கும். சாவி வச்சுருந்தனால இவன் மேலே சந்தேகப்படுறாங்க. ஒன்று இவ அங்கே போயிருக்கணும், இல்லைன்னா யார் போகிறாங்களோ இவள்கிட்ட சாவி வாங்கிட்டு போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கான சந்தேகமும் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக தான் என்கொயரிக்கும் கூப்பிட்ருக்காங்க. இப்போ பையன் யாரை இவளை வந்து கூப்பிட்டுட்டு வந்திருக்கா, இல்லைன்னா யாரை அனுப்பி வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்கறதுக்காக தான் அந்த சார் கூப்பிட்ருக்காரு. சார் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கும்போது யாங் வந்துட்டு நான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. ஆனால் அவள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ப்ரூவ் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த வீடியோவில் வந்துட்டு ஃபேஸ் வந்து கிளியராக இல்லை. யார் அந்த பையன் பொண்ணுன்றது புரியவே இல்லை யாருக்கும். எப்படியா இருந்தாலும் யாங்காக தான் இருக்கும்னு சொல்லிட்டு காலேஜ் ஃபுல்லாக வந்துட்டு ரூமர் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அது யாராலுமே ஸ்டாப் பண்ண முடியல. அவளுக்கு பெரிய ஒரு வருத்தமாகவும் பெரிய ஒரு சோகமாகவும் பெரிய ஒரு மானக்கேடாகவும் போயிடுச்சு. ஆனால் அவள் ஃப்ரெண்ட்ஸு மட்டும் அவள் இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அவள் அவளுக்காக வந்துட்டு என்கொயரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் சில பேர் வந்து ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்துட்டு இதை வந்து கண்டிப்பாக வந்துட்டு கண்டுபிடிப்பேன் அப்படின்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இது யார் ஆன்லைனில் வந்து போஸ்ட் பண்ணது, எப்படி இந்த ஐடிக்குள்ளே வந்தது, எப்படி வந்து ஷேர் பண்ணுச்சு, ஃபஸ்ட்டு யார்கிட்ட இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபேன் வந்துட்டு ஃபஸ்ட்டு சண்டை போட்ட இந்த காலேஜில் வந்து அந்த பையன்கிட்டே போய் ஹெல்ப் கேட்குறா. அந்த லியோ பையன் வந்து கம்ப்யூட்டரில் எக்ஸ்போர்ட்டு அவன் ஹெல்ப் எடுத்து யார் இதை அப்லோட் பண்ணியிருக்கா ஃபஸ்ட்டு அப்படின்றத வந்து செக் பண்ணுறா. இப்போ அவங்க கண்டுபிடிக்கிறது பேஸ்கெட் லீடரான சியூமியும் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டான சியர் கேர்ள்ஸ் லீடரும் இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வீடியோவில் இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க அங்கே போய் வந்துட்டு ஹக்கு பண்ணி கிஸ் பண்ணியிருக்காங்க மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து வீடியோ எடுத்தவன் வந்துட்டு வேணுங்கன்னு கொஞ்சம் எடிட் பண்ணி நிறைய விஷயம் சேர்த்துருக்கான். அதுக்கப்புறம் தான் போஸ்ட் பண்ணியிருக்கான். அதனால தான் வந்து இது வந்து பெரிய ஒரு குற்றமாக போயிடுச்சு. இப்படி அலங்கோலமாக எடிட் பண்ணி அதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணனால அவனை வந்து போலீஸில் வந்து பிடிச்சி கொடுக்குறாங்க. ஆனால் இதே நேரத்தில் அந்த சியர்கள் லீடர் வந்துட்டு ரொம்ப மனசு உடஞ்சி சாவ போலாமா அப்படின்ற ஒரு யோசனையிலே உட்காந்துருக்கா. அந்த டைமில் வந்துட்டு இந்த கேர்ள்ஸ் கேங் வந்துட்டு இந்த பொண்ணோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நல்லா சப்போர்ட் பண்ணி மோட்டிவேஷன் பண்ணி அதுலேருந்து வெளியே கொண்டு வராங்க.
பாய் ஃப்ரெண்டை வந்து கிஸ் பண்ணுறது ஹக் பண்ணுறதுலாம் நார்மலான விஷயந்தான், ஆனால் அந்த வீடியோவில் வந்ததெல்லாம் வந்து பொய்யான விஷயம் தானே, அதனால் வருத்தப்படாத அப்படின்றாங்க. இந்த விஷயம்லாம் பப்ளிக்காக கேவலமாக பேசி அவ அவளோட லைஃப்பை வந்து கெடுக்கிறதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது, இதெல்லாம் வந்துட்டு நம்ம சப்போர்ட் பண்ணணும், இதெல்லாம் வந்துட்டு நம்ம பாசிட்டிவாக எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் பப்ளிக்காக வந்து பேசி இதை வந்து மாற்றுறாங்க. மாற்றி அவளுக்கு சப்போர்ட்டாக எல்லாத்தையும் மாற்றுறாங்க. அவளை வீடியோவில் பார்க்குற மாதிரி வந்து எந்த தப்பும் பண்ணலை, அதனால் வந்துட்டு டிகிரேட் பண்ணுறதை விட்டுட்டு இனிமேல் வந்துட்டு அவளை வந்துட்டு சரிசமமாக நடத்தணும்னு நினைக்கிறாங்க எல்லாரும். அதனால் நேராக வந்துட்டு நன்றி சொல்லாமல் நேராக வந்துட்டு சாரி சொல்கிறா. ஏன்னா வந்துட்டு மின் வந்துட்டு சேர் லீடிங் வந்துட்டு வரும்போது அதை கெடுத்து விட்டுட்டாங்க இவங்க தான். அதனால் அவள் வரக்கூடாதுன்னு வந்துட்டு அவமானம் வேற படுத்தியிருக்கா அந்த டைமில். இவ ஹார்ட் நோயாளி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வேறு போஸ்ட் பண்ணியிருக்கா பப்ளிக்காக வந்துட்டு ஃபேஸ்புக்கிலலாம். அதெல்லாம் வந்துட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் தேத்தி இவளுக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு குற்றம் சொல்லியிருக்காங்க இந்த கேங்கு. இவ்வளோ நடந்தும் இவளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க தான் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பெரிய தைரியமாக வந்திருக்காங்க எல்லாருமே சேர்ந்து. அதனால் thanks சொல்கிறதுக்கு முன்னாடி பெரிய ஒரு சாரி சொல்லிட்டு தான் பெரிய தேங்க்ஸே சொல்ல ஆரம்பிக்கிறா. இப்படியே இந்த எபிசோடு இங்கே முடியுது. இப்படியே அடுத்த எபிசோடில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். திரும்பி பார்க்குற வரைக்கும் பாய்.